பொதுவாக வந்துட்டு இந்த மகரமும் கும்பமும் எடுத்துட்டோம் அப்படின்னா சனியினுடைய ஆதிபத்தியம். நியாயமா இருக்கணும், தர்மமா இருக்கணும், உண்மையாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான். பட் இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்த மகரம் எடுத்துட்டோம் அப்படின்னா எதையுமே துணிச்சலா செஞ்சுட்டு அப்புறமா புலம்பும்.
ம்.
எந்த சண்டைக்கும் போக மாட்டேன், வம்பு தும்புக்கும் போக மாட்டேன், ஆனா வந்துச்சுன்னா விட மாட்டேன்.
ம்.
தான் எப்ப வேலையை விடுவாங்க, எப்ப ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாலும் தூக்கி போட்டு வந்துட்டே இருப்பாங்க. இதெல்லாம் யாரு அப்படின்னா, ஸோ இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அந்த இரக்கம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, எனக்கு எங்க அம்மா தாங்க எல்லாமே உலகமேன்னு வாழக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரீம் நபர்கள் இருப்பாங்க. சிங்கம் சிங்கிளாக தாங்க இருக்கும். ஆனால் சிங்கத்தை பார்த்தா எல்லாருக்கும் பயம் இருக்கும். இடம் கொடுத்ததுன்னா எலி கூட அது மேலே ஏறி விளையாடலாம். ஸோ இவங்களோட லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கரடுமுரடான காதல், ஆனால் கள்ளம் கபடமில்லாத உண்மையான காதலாக இருக்கும்.
Arrow divine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு eshwari மேம் கூட நிறைய விஷயங்கள் பத்தி பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மகரமும் கும்பமும் எப்படி இருப்பாங்க, இவங்களுடைய கேரக்டர் எந்த அளவுக்கு ஒத்து போகும், முக்கியமா இவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பத்தி பேசலாமா?
நிச்சயமா மேம். பொதுவாக வந்துட்டு இந்த மகரமும் கும்பமும் எடுத்துட்டோம் அப்படின்னா சனியினுடைய ஆதிபத்தியம். சனி அப்படின்னாலே வந்து நிறைய பேர் பயப்படுவாங்க இல்லையா. கிட்டத்தட்ட சனியினுடைய நிலைகள் அப்படிங்கும்போது ஆஹ் கர்மக்காரகன், நியாயக்காரகன் நிறைய இருக்கிறதுனால இவங்கெல்லாம் வந்துட்டு நியாயமா இருக்கணும், தர்மமா இருக்கணும், உண்மையாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான். பட் இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, இங்க வந்து உங்களுக்கு மகரத்துல வந்து குரு அப்படின்ற கிரகம் நீச்சம் அடையும். ஸோ செவ்வாய் வந்து உச்சமடையக்கூடிய நிலைகள். துணிச்சல், தைரியம், வீரம், பராக்கிரமம் எல்லாத்தையும் தன்னகத்தே வச்சிருப்பாங்க. எந்த சண்டைக்கும் போக மாட்டாங்க. ஆனா சண்டைன்னு இல்ல, இதுல இதுக்கு அதுக்கும் இதுதான் டிஃப்ரெண்ட்.
ம், ம், ம். ரெண்டு ராசிக்காரங்களுமே ஓகே.
மகரத்துல இருக்கக்கூடிய சனி என்ன பண்ணும் அப்படின்னா, எந்த சண்டைக்கும் போக மாட்டேன், வம்பு தும்புக்கு போக மாட்டேன், ஆனா வந்துச்சுன்னா விட மாட்டேன்.
ம். ஓகே.
என்ன மாதிரி எனக்குள்ள இருக்கக்கூடிய மிருகம் எப்ப வெளிப்படும் அப்பதான் வெளிப்படும் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள் யாரு அப்படின்னா மகரத்துல இருக்கக்கூடிய சனி.
ம், ம், ம். ஓகே.
அதாவது வேலை தான் வெள்ளைக்காரன் அப்படின்வாங்க, வேலை தான் முதல் ஒய்ஃப் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா மகரத்துல இருக்கக்கூடிய சனி.
ம்.
அதே மாதிரி கும்பம் எடுத்துட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறாங்க, எவன்ட்டையும் வெளிப்படுத்த முடியல, எனக்கும் எண்ணம் இருக்கு, அப்படியே துடிப்பா இருக்கேன், நான் அவ்வளவு செய்யறேன், பட் யாருமே எனக்கு புரிஞ்சுக்கல. ஏன்னா சனினாலே மந்தக்காரகன்னு பேரு.
ம்.
கிட்டத்தட்ட உழைப்பு கேட்ட ஊதியம் இயலாமை கொடுக்கக்கூடிய தன்மை யாருக்கு இருக்கும் அப்படின்னா சனிக்கு இருக்கும்.
ஓகே.
ஸோ இவங்களுடைய வேலைன்னு எடுத்துட்டாக்கா அவ்வளோ வந்து பார்த்து பார்த்து செய்வாங்க, பட் அதுக்கான கிரெடிட்ஸ் கிடைக்காது. இந்த இடத்துல வந்து இவங்க முக்கியத்துவம் வாய்ந்தது என்ன விஷயம்னா, அந்த தான் எப்ப வேலையை விடுவாங்க, எப்ப ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னாலும் தூக்கி போட்டு வந்துட்டே இருப்பாங்க. இதெல்லாம் யாரு அப்படின்னா கும்பராசிக்காரங்களுக்கு.
ஓகே.
ஸோ அவங்களுக்குள்ள நிறைய ரகசியங்களும் இருக்கும். இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கைன்னு வரும்போது இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, நான் அவளை ஆசைப்பட்டேங்க, என்னென்னமோலாம் யோசிச்சேன், கடைசியில ஏதோ ஒன்று அமைஞ்சிச்சுங்க அப்படின்னு வரக்கூடிய நபர்கள்.
ம்.
அதாவது விருப்பத்தை கூட சொல்றதுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். ஏன்னா சூரியனுடைய பார்வைப்படுறதுனால தன்னுடைய கௌரவம் குறைஞ்சு போயிடுமோ, தன்னை பத்தின இந்த சமுதாயம் என்ன நினைக்குமோ அப்படின்னு சொல்ல மறந்த காதல் கதை பேசுறவங்க எல்லாம் யாருன்னா அந்த கும்பம்.
அந்த மாதிரி. ம், ம்.
நிறைய வந்து பின்னாடியே போயிட்டு நமக்கு இவ்வளவுதான்ப்பா அப்படின்ற மாதிரி வரக்கூடிய நபர்கள் என்னன்னா அந்த கும்பத்தில் இருக்கக்கூடிய காதல் தான் வச்சுக்கலாம்.
காதல் தான். ஓகே.
கிட்டத்தட்ட இந்த மகரம் எடுத்துட்டோம் அப்படின்னா எதையுமே துணிச்சலா செஞ்சுட்டு அப்புறமா புலம்பும்.
ம்.
எதையுமே வந்துட்டு ஆமா அதுக்காக அவ்வளவு ரிஸ்க் எடுத்திருக்கோம்.
எதுக்கு லவ் பண்ணோம், எதுக்கு கல்யாணம் பண்ணோம்? ம்.
போயிட்டு தன்னை வந்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி நான் எவ்வளவு அடி வாங்கினேன் தெரியுமா, இவ்வளவு போய் கல்யாணம் பண்ணி லாஸ்ட்ல பார்த்தா என்னை போடான்ட்டு போயிட்டான் அப்படின்ற அளவுக்கு.
ம்.
ஸோ ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா மகரத்துல இருக்கக்கூடிய
மகரம் தான். சோ ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்து எது வேணாலும் அக்செப்ட் பண்ணிப்பேன், உங்களுக்காக என்ன வேணாலும் பண்ணுவேன்ன்ற ஒரு எக்ஸ்ட்ரீம். இன்னொரு எக்ஸ்ட்ரீம் ஏன்டா கல்யாணம் பண்ணோம், எதுக்குடா பண்ணோங்கிற எக்ஸ்ட்ரீம்.
ஆக்சுவலா அந்த பொண்ணு பழகும் போது எப்படி இருக்கும்னா, ஐயோ எனக்கு இவன் தான்ப்பா உலகம் அப்படின்ற மாதிரி வரும். கடைசியில பழகி பார்த்ததுக்கு அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் வயசான ஆள் மாதிரியே பேசுற நீ, எனக்கு அது பிடிக்கவே இல்லை, நான் வந்து ட்ரெண்ட்ல இருப்பேன்னு பாக்குறேன், ஆனா நீ எப்ப பாரு சும்மா பழைய ஆட்கள் மாதிரியே இந்த எயிட்டிஸ்ல நைன்டிஸ்ல இப்ப பேசுவாங்க பாத்தியா அந்த மாதிரி பேசிட்டு இருக்க. இந்த பிள்ளை வந்து ட்ரெண்ட் காதல்ல இருக்கும், அந்த பையன் வந்துட்டு ஓல்டஸ்ட் காதல், பழமையான ஆட்கள்.
எக்ஸ்ட்ரீம் பழமையா.
இப்பெல்லாம் வந்துட்டு ஒரு போன்ன்றது அப்ப இல்லாத ஒரு டைம் பீரியட் இல்லையா?
ஆமா ஆமா.
போனோ நமக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்பு இந்த மாதிரி இதெல்லாம் கிடையாது. இந்த பையன் வந்து போனே பெருசா அபூர்வமா பார்ப்பான்.
ம்.
அது அப்படியே இன்னைக்கு கரண்ட்ல என்ன ட்ரெண்டு அதுல இருக்கும். இந்த பையன் இது எப்படி போடுறது கூட தெரியாம இருப்பான்.
சோ அதனாலயே பிரியும்.
அதுவே பார்த்து நிறைய பிரி பிரிவினைகள் வர்றதுக்கு இது ஒரு காரணம்.
மேம் எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னா கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி பேசணும். பட் இந்த ராசியை மட்டும் கம்பேரே பண்ண முடியாதுன்னு சொல்லலாம். சோ நான் எதை பத்தி சொல்றேன்னா நம்மளுடைய கடகராசிக்காரங்களை பத்தி தான் சொல்றேன்.
கண்டிப்பா
இவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், இவங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நிச்சயமா. அதாவது கடகராசி எடுத்துட்டோம் அப்படின்னா சந்திரன் தான் இதனுடைய ஆட்சி அதிபதி.
ம்.
ஸோ இந்த சந்திரன் அப்படின்னாலே மனோகாரகன் தான் பேரு.
ம்.
மனோகாரகன் வந்து தன்னுடைய தாய்மை உணர்வு எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது அந்த சந்திரன்.
ம்.
ஸோ இவங்க எப்படி இருப்பாங்கன்னா, அந்த இரக்கம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, எனக்கு எங்க அம்மா தாங்க எல்லாமே உலகமே வாழக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரீம் நபர்கள் இருப்பாங்க. என்னோட அம்மா தாங்க என்னோட வாழ்க்கையில மிகப்பெரிய எதிரி. பிடிக்காத ஒரு வாழ்க்கையை கொடுத்து இன்னைக்கு நிம்ம அவங்களும் நிம்மதியெல்லாம் நானும் நிம்மதியா இல்லாம இருக்கேன் அப்படின்ற அளவுக்கு புலம்பக்கூடிய நபர்களும் இந்த கடகராசியில நிறைய வந்து பாத்தீங்க அப்படின்னா சோஷியல் மீடியா ரிலேட்டட்லாம் நல்ல இன்கம் பார்க்கறதா இருக்கட்டும், அதே மாதிரி சோஷியல் மீடியான்றதை தாண்டி மீடியா ரிலேட்டட்ல இன்னும் வந்து வெள்ளித்திரை சம்மந்தப்பட்டும் சரி சின்னத்திரை சம்மந்தப்பட்டும் அதிகமா இருக்கக்கூடிய நபர்கள் யாரும் இருப்பாங்க அப்படின்னா கடகராசியா இருப்பாங்க.
கடகம்தான். ம்.
ஸோ இவங்களுக்கும் அந்த சந்திரனுக்கும் ஒரு தொடர்பு வந்துட்டே இருக்கும்.
ம்.
பிரகாசம் எல்லா விஷயங்களும் சொல்றோம் இல்லைங்களா. பொதுவா வந்துட்டு இவங்கெல்லாம் ஒரு உணவு பிரியர்கள்னு பேரு. இவங்க எதுல வந்து இவங்களை தாஜா பண்ணி சரி பண்ணலாம் அப்படின்னா இறக்க நிச்சயமா.
ம். ஏதாவது சாப்பாடு வாங்கி கொடுத்தா?
ஆக்சுவலா என்னடா இவங்களுக்கு வந்து அந்த உணவு பிரிகள் ஆக்சுவலா உணவு சமைச்சு போடுறது ஒரு சிலருக்கு பிடிக்கும்ல.
ம்.
ஏன்னா அம்மானால என்ன பண்ணுவாங்க, நம்ம குழந்தைன்னு கேட்டுட்டா அவங்களுக்கு டயர்டா இருந்தா கூட எந்திரிச்சு செஞ்சு கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரிதான்.
சாப்பாடு தான். ஆமா.
ஸோ அந்த அம்மான்ற ஒரு உணர்வோட இருக்கக்கூடிய நிலை எதுல இருக்கும் அப்படின்னா உணவு. ஸோ ஒண்ணு இவங்களுக்கு உணவு வாங்கி கொடுத்து அவங்கள வந்து தாஜா பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா அவங்க செஞ்சு கொடுத்தா பாராட்டினாலே அவங்க ஹாப்பி. ஸோ பசங்களா இருந்துச்சு அப்படின்னா என் ஒய்ஃப் பா வேற லெவல் அப்படின்ற மாதிரி நீங்க சமைச்சு, ஆனா உண்மையில அப்படி சூப்பரா நான் மனைவி அமைவாங்கங்க. இதை நீங்க டெஸ்ட் பண்ணி கூட பாருங்க. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சந்திரனுடைய நிலை, அதாவது கடகராசிக்காரங்களுக்கு ஒய்ஃப் வந்து சூப்பரா சமைப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சூப்பர்.
இல்லைன்னா அவங்க வந்து அவ்வளோ அழகா அந்த நீர் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கும் இவங்களுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு வந்துட்டு இருக்கும். என் ஒய்ஃப் நல்லா சமைக்கலாம் மாட்டோம்னா காஃபி டீ போறதுக்கு அவளை அடிச்சுக்கவே முடியாது. அந்த ஜூஸ் போடுவா பாத்தீங்களா வேற லெவல் அப்படின்வாங்களே. இந்த மாதிரி ஒரு சில உணவு பதார்த்தங்கள் மீது தனித்துவம் இருக்கும்.
ஸோ பொதுவாகவே கடகராசிக்காரங்க ரொம்ப லவ்வபிளா தான் இருப்பாங்க.
லவ்வபிளா இருப்பாங்க. என்னன்னா அவங்க இவங்களோட லவ் வந்துட்டு ஆசிலேஷனாவே இருக்கும். அதான் பிரச்சனை.
ம்.
இங்கிட்ட அம்மா மேல காட்டுறதா, இங்கிட்ட ஒய்ஃப் மேல காட்டுறதா, எங்க ஒய்ஃப்க்கு காட்டினா அம்மா கோச்சுப்பாளோ, அம்மா காட்டினா ஒய்ஃப் கோச்சுப்பாளோ அப்படின்ற மாதிரி ஒரு ஆசிலேஷன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நபர்களா இருப்பாங்க.
ஸோ இப்போ எப்படி கடகராசிக்காரங்களை பத்தி பார்த்தோமோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இன்னுமே தனியா இருக்கிற ஒரு ராசி அப்படின்னு சொல்லிக்கலாம் நம்மளுடைய சிம்ம ராசி. ஸோ சிம்மம்னு சொன்னாலே எல்லாரும் பயப்படுவாங்க, ஐயோ கோவக்காரங்களா இருப்பாங்க, பக்கத்துல போக முடியாதுலாம் யோசிப்பாங்க. ஸோ அப்பேற்பட்ட சிம்ம ராசிக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அவங்களுடைய லவ் லைஃப் எப்படி இருக்கும்?
நிச்சயமா மேம். இந்த சிம்ம ராசியை எடுத்துட்டோம் அப்படின்னா இந்த சூரியனுடைய ஆதிபத்தியம் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவங்களும் அப்படிதான். ரொம்ப தனித்துவமான ஆட்கள். இவங்களெல்லாம் வந்து ப்ரெடிக்டே பண்ண முடியாது, எப்ப என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது.
ம்.
அன்பா பேசுற இடத்துல, ஆமா கிட்டத்தட்ட அப்படிதான், அன்பா பேச வேண்டிய இடத்துல போயிட்டு கோவத்தை காட்டுறது, இந்த நான் அப்படிதான், இந்த வந்து நீ வெளியே அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்ன்றதை திணிக்கிறது.
கோளாறு. ம்.
எப்படின்னா இந்த சேது படம் பார்த்திருப்போம்னு நினைக்கிறேன்.
ஓகே, சேது, விக்ரம் சாரோட Sethu.
Vikram sir Sethu மூவிகள் எடுத்தோம் அப்படின்னா அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னா அவரோட லவ் காட்டுற விதமே அந்த பிள்ளைக்கு பயத்தை உருவாக்கும்.
Okay okay okay. Love காமிக்கும் போது அது. ஆமா ஆமா ஆமா.
ஸோ அவங்களோட லவ்வெல்லாம் அப்படிதான் இருக்கும். சிங்கம் சிங்கிளா தாங்க இருக்கும். ஆனா சிங்கத்தை பார்த்தா எல்லாருக்கும் பயம் இருக்கும். ஆனா அதுகிட்ட வந்து ரொம்ப அது நினைச்சது அப்படின்னா அது இடம் கொடுத்ததுன்னா எலி கூட அது மேல ஏறி விளையாடலாம்.
ட்ரூ.
ஸோ அந்த மாதிரிதான் சிம்மராசிக்காரங்க. ஸோ அவங்க வந்து அவங்கள புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்கள மாதிரியான ஒரு லவ்வபிளான பர்சன்ஸ் யாருமே இருக்க முடியாது. ஆனா அவங்களோட கோபமும் வேகமும் அவங்க பார்க்கக்கூடிய விஷயங்களும் அவங்க பேசக்கூடிய வார்த்தைகளும் நமக்கு வந்து தப்பா தெரிஞ்சா கூட அவங்க கூட பழகி பாருங்க. எங்களெல்லாம் பார்த்தா பிடிக்காதுங்க, பழகி பார்க்க தான் தெரியும், பார்க்க பார்க்க பிடிக்கணுவாங்கல்ல. கிட்டத்தட்ட இவரோட தனுஷா டைலாக் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன்.
தனுஷ்.
ஸோ பழகி பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு நல்ல குணாதிசயம் உங்களுக்குள்ள இருக்கு.
ஓகே,
நம்ம வெளியில பார்த்து ஒருத்தவங்க தோற்றத்தை பார்த்து முடிவு பண்ணிட்டோமேன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நபர்கள் தான். ஸோ இவங்களோட லவ் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கரடுமுரடான காதல், ஆனா கள்ளம் கபடம் இல்லாத உண்மையான காதலா இருக்கும்.
Great ma'am. ரொம்ப அழகா வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வளவு கம்பேர் இருக்கு, அவங்களுடைய லவ் லைஃப் எப்படி இருக்கும், அவங்க பேசினா எப்படி இருக்கும், அவங்களோட விதம் எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ரொம்ப அழகா புட்டு புட்டு வச்சுட்டீங்க. பொதுவாவே eshwari அப்படின்னாலே காதல் ஜோதிடர், பிரபஞ்ச சக்தி நிறைஞ்சு எதை பத்தி பேசினாலும் இவங்க கிட்ட பேசலாங்கிற மாதிரி ஒரு யூனிக்னஸ் எப்போதுமே உங்ககிட்ட இருக்கும். இவ்வளவு நேரம் எங்க கூட நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. Thank you so much.
Thank you so much ma'am.